உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் 35. சக்திக்கு நடந்ததை பற்றி அறியாத ரஞ்சித் வேகமாக காரினை விட்டு இறங்கி வீட்டுக்குள் செல்ல வாசலிலே எதிர்கொண்டார் லக்ஷ்மி. என்ன லக்ஷ்மிக்கா, எதுக்கு ஃபோன் பண்ணி என்ன அவசரமா வர சொன்னீங்க? தம்பி, அம்மா எதுவும் சாப்பிட மாட்டிக்காங்கப்பா. நான் எவ்வளோ சொல்லியும் ஒரு வாய் கூட சாப்பிடல. ஏன் என்னாச்சுக்கா, எதுவும் பிரச்சனையா? அம்மாக்கு உடம்பு சரியில்லையா என கேட்டவாறே வீட்டுக்குள் நுழைய, அது வந்து நம்ம சக்தி தம்பியை எவனோ குத்திட்டான்ப்பா, ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடுதுப்பா என்று அழுகையுடன் உரைத்தார். என்னாச்சு அக்கா, யார் பண்ணது? நான் போனதுக்கு அப்புறம் அப்படி என்னதான் நடந்தது? அதிர்ச்சியுடன் கேட்க, யார் பண்ணதுன்னு தெரியல தம்பி, ஆனா தயங்கி கொண்டு இழுக்க, சொல்லுங்கக்கா, ஏன் தயங்குறீங்க? அன்னைக்கு கோவில்ல சக்தி தம்பி உங்களை கீழே தள்ளி விட்டதுனாலதான் நீங்க தான் பழி வாங்கிட்டதா ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க தம்பி. அம்மா அதுக்குத்தான் அழுதுகிட்டே சாப்பிடாம இருக்குப்பா என்று தயங்கியவாறே கூறி முடித்தார். லக்ஷ்மி அக்கா, நீங்க சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, நான் அம்மா ரூமுக்கு போறேன். நான் சக்தி இப்பவே பார்க்க போகணும் என உரைத்தவாறு அன்னையின் அறைக்குள் நுழைந்தான். கட்டிலில் அமர்ந்து வாசகி அழுது கொண்டிருந்ததை கண்டவனோ அம்மா என்றவாறு தன் அன்னையின் அருகில் சென்று அமர்ந்தான். அம்மா, நான் தான் இப்படி பண்ணுனேன்னு நினைக்கிறீங்களா? சக்தி ஏன் தம்பிம்மா, அவனுக்கும் எனக்கும் எந்த பகையும் இல்லம்மா. அப்பா அவங்க கிட்ட பேசாம இருந்ததாலதான் நானும் பேசல. சின்ன வயசுல எனக்கு வாங்கின எல்லாமே அவனுக்கும் வாங்கித்தாங்கன்னு சொல்லுவேன். நான் போற இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போய் ஒரே போல விளையாடி ஒன்னாவே இருந்தோம் மேமா. சக்திக்கு அடிபட்டா கூட நான் தாங்க மாட்டேனே. அப்படி இருக்கிற நான் போய் எப்படிமா இப்படி பண்ணுவேன்? நீங்களும் என்ன சந்தேகப்படுறீங்களாமா என்றதும், ஐயோ கண்ணா, ஏன்பா இப்படியெல்லாம் பேசுற என்றவாறு தன் மகனின் தலையை வருடிவிட்டார். அப்ப ஏன் நீங்க ஊருக்குள்ள பேசுறதை கேட்டுட்டு இப்படி சாப்பிடாம அழுதுகிட்டு இருக்கீங்கம்மா? அதுக்கு இல்லப்பா, உனக்கு எதுவும் பிரச்சனை வருமோன்னு பயமா இருக்கு கண்ணா. அம்மாக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்ல. நான் உங்க அப்பா போனதுக்கு அப்புறம் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீதான்ப்பா வருத்தத்துடன் உரைத்தார். ஐயோ அம்மா, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? எனக்கு ஒன்னும் ஆகாது, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நம்ம போய் சக்தியை பார்க்கலாமா என்றதும் லக்ஷ்மி வந்து உணவு தர தன் அன்னைக்கு தானே ஊட்டிவிட்டான். அதன் பின் இருவரும் வெளியே வர ரஞ்சித் வந்ததை அறிந்த காவல் அதிகாரி வீட்டுக்குள் நுழைந்தனர். இங்க யாரு ரஞ்சித்? அதிகாரமாய் கேட்க. நான் தான் சார். என்ன வேணும் உங்களுக்கு? சக்தி யாருன்னு தெரியுமா? தெரியும் சார், என் சித்தப்பா பையன். ஓ சரி, அவனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியுமா? எனக்கு தெரியாது சார், நான் இப்பதான் வெளியூர் போயிட்டு வரேன். ஆமா, ஏன் வெளியூர் போனீங்க திடீர்னு? மில்லுல மெஷின் பிரச்சனை, அதனால புது மிஷின் வாங்கலான்னு போனேன். இப்ப எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க சார்? உங்களுக்கு இங்க என்ன வேணும்? சற்று கோபமாக கேட்டான் ரஞ்சித். நீ தாண்டா வேணும், என்ன கோபமா பேசுற? கான்ஸ்டபிள், இவனை கைது பண்ணி கூட்டிட்டு வாங்க. சார், நான் எந்த தப்பும் பண்ணல, நீங்க எப்படி என்ன கைது பண்ணலாம்? என்ன ரொம்ப பேசுற? உன் சித்தப்பா தான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, போதுமா? கான்ஸ்டபிள், சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
கான்ஸ்டபிள் வந்து ரஞ்சித்தின் கரங்களில் விலங்கினை மாட்டி அழைத்துச் செல்ல, இல்ல என் பையன் தப்பு பண்ண மாட்டான், விடுங்க அவனை என வாசுகி கத்தினார். இங்க பாருங்கம்மா, உங்க பையன் தப்பு பண்ணானா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நாங்க அரெஸ்ட் பண்றோம், அவ்வளவுதான். இது எங்களோட வேலை. நீங்க வேற ஏதாவது பேசணும்னா ஸ்டேஷன்ல வந்து பேசுங்கம்மா என்றவாறு அவனை அழைத்து சென்றார். அம்மா எனக்கு ஒன்றும் ஆகாதுமா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்துருவேம்மா. லக்ஷ்மி அக்கா அம்மாவை பார்த்துக்கோங்க என கூறிவிட்டு சென்றான் ரஞ்சித். ரஞ்சித் சென்றதும் என்ன செய்வது என தெரியாமல் வாசலில் அமர்ந்து புலம்பிய வாசுகியை சமாதானப்படுத்தி வீட்டுக்குள் அழைத்து வந்தார். அடுத்த நொடி கணக்கு பிள்ளைக்கு போன் செய்து சுந்தர் எடுக்க விஷயத்தினை உரைத்தார் லக்ஷ்மி. கணக்கு பிள்ளையும் அவரது மகன் சுந்தரும் போலீஸ் ஸ்டேஷன் செல்ல அங்கே லாக்கப்பில் இருந்த ரஞ்சித்தை கண்டதும் வேகமாய் அவன் அருகில் சென்றார்கள். உங்களை இப்படி ஒரு நிலைமையில பார்ப்பேன் நான் நினைச்சு கூட பார்க்கலையே தம்பி என்று கணக்கு பிள்ளை புலம்ப, அது இருக்கட்டும் சுந்தர், சக்தி எப்படி இருக்கான்? இன்னும் டாக்டர் ஒன்னும் சொல்லலன்னு தான் கேள்விப்பட்டேன்னா. தம்பி, நாங்க உங்களை வெளியே கொண்டு வர வக்கீல் கிட்ட பேசணும். என்ன சொன்னார் வக்கீல்? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அப்புறம் வார லீவு, வர்ற திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கவர்மெண்ட் லீவு, புதன்கிழமை தான் முடியும்னு சொல்லிட்டாரு தம்பி, கவலையுடன் உரைத்தார். கவலைப்படாதீங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, நான் கண்டிப்பா வெளியே வந்துருவேன். சக்தியோட நிலைமைக்கு யார் காரணமோ அவனை நான் சும்மா விட மாட்டேன், கோபத்தில் ரஞ்சித் கத்த. அதுக்குள்ள நான் இந்த 2 நாள் என்ன நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு வரேன்னா என்று சுந்தர் அவனுக்கு ஒத்துழைப்பாக உரைத்தார். ம் சரி, அப்புறம் அம்மாவை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க என்று கணக்கு பிள்ளையிடம் உரைக்கவே, சரி தம்பி, நான் போய் சிவநாத ஐயா கிட்ட வேணா பேசட்டா? அவ கேஸ் வாபஸ் வாங்கிட்டா இப்பவே நீங்க வெளியில வந்துடலாம். இல்ல வேண்டாம், அவரால் எப்படி என்ன எப்படி நினைக்க முடிஞ்சது? அவர் எப்ப என்ன நம்புறாரோ அப்பவே வாபஸ் வாங்கட்டும், நீங்க கிளம்புங்க 2 பேரும். மனமே இல்லாமல் இருவரும் கிளம்ப ரஞ்சித்தினை திரும்பி பார்த்த கணக்கு பிள்ளை ஒரு முடிவுடன் வெளியேறினார். அதே நேரம் இங்கே மருத்துவமனையில் அனைவரும் கவலையில் இருக்க, ஒருபுறம் மரண வாயிலில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் சக்தி, மறுபுறம் சக்தியை நினைத்து மனதிற்குள்ளே புழுங்கிக் அழுது கொண்டிருக்கும் ஆராதனா. இதற்கிடையில் ரஞ்சித்துக்கு காலையிலிருந்து அழைப்பு போய் அது சுவிட்ச் ஆஃப் என்றே வர என்ன செய்வதென தெரியாது புலம்பிக் கொண்டிருந்தாள் தேன்மொழி. சிவா, இங்க பாரு, நம்ம சக்திக்கு ஒன்னும் ஆகாதடா, நீ கவலைப்படாத. வீட்டுல அத்தையும் தங்கச்சியும் ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டிக்காகலாம், நீயாவது வந்து சாப்பிட்றா என்று வருத்தத்துடன் ஆராதனாவின் தந்தை வாசுதேவன் உரைக்க, என்ன வாசு சொல்ற, என் பையனுக்கு என்னாச்சுன்னே தெரியல, முழுசா ஒரு நாளும் முடிய போகுதே, இன்னும் இந்த டாக்டர் ஒன்னும் சொல்ல மாட்டிக்காகலே, இதுல எங்களால எப்படிரா சாப்பிட முடியும் அழுகையுடன் தன் தோழனிடம் புலம்பினார். இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே மருத்துவர் வெளியே வர, டாக்டர், இப்ப என் பையன் எப்படி இருக்கான் கேட்டவாறே வாயிலை பொத்தி கொண்டு அழ, வாசுதேவனோ தன் நண்பனை தோளோடு அணைத்தார். உங்க பையன் உயிருக்கு இனிமே எந்த ஆபத்தும் இல்லை, அவங்க இப்ப ரொம்ப நல்லா இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்க போய் பாருங்க என்றதும் இந்த ஒரு வார்த்தைக்காக ஒரு நாள் முழுவதும் தவித்து கொண்டிருந்தவர்களோ இப்போது அனைவரின் முகத்திலும் சற்று நிம்மதி பரவியது. போன் செய்து வீட்டில் சக்திக்காக பூஜை அறையே கதியென இருந்த பார்வதிக்கும் மரகதவள்ளி பாட்டிக்கும் செய்தியை உரைத்தனர் வாசுதேவன். ஏமா, நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க, காலையில இருந்து இங்கேயே கிடக்குறீங்க, இப்போதான் சக்திக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஆராதனா தேன்மொழியிடம் வாசுதேவன் கூறினார். ஆராதனாவுக்கு சக்தியின் அருகிலே இருக்க வேண்டும் மனம் ஏங்க என்ன சொல்வது என தெரியாமல் தடுமாறினாள். சரிப்பா என்று தேன்மொழி ஆராதனாவினை அழைத்து கொண்டு வெளியே செல்ல முயலா ஆராவோ நகர மறுத்தாள். அவளின் கரங்களை அழுத்தமாக பற்றி கொண்டு இழுத்துச் சென்றாள் ஆராதனா. தேன்மொழி வெளியே இழுத்துச் சென்ற அடுத்த நொடி, என்னை விடு தேன்மொழி, நான் சக்தியை தன் கூடவே இருக்கணும், என்னால வீட்டுக்கு போக முடியாது, நான் அவனை பார்க்கணும், வீட்டுக்கு போனாலும் சக்தி நினப்பாவே தான் இருக்கும், அதுக்கு நான் இங்கேயே இருந்துடுறேனே சிறு குழந்தை போல் கெஞ்சியால காலையிலிருந்து அழுகையிலும் வேதனையிலும் கரைந்து கொண்டிருக்கும் அவளிடம் என்ன ஆறுதல் கூறுவது என தெரியாமல் ஆராதனாவினை தோளோடு அணைத்தாள். இங்க பாரு ஆரா, நைட் ஆக போகுது, ஹாஸ்பிட்டல்ல யாராவது ஒரு ஆள் இல்லைன்னா ரெண்டு பேர் தான் இருக்க முடியுமா, அதுக்கு மேல இருக்க முடியாதா, நம்ம விடிஞ்சது வந்துடலாம் சரியா? சிறிது நேரம் சமாதானப்படுத்தி அவளை அழைத்து கொண்டு சென்றாள் தேன்மொழி. இருவரும் கிளம்ப எதிரில் கோபமாக சுந்தரும் அவனின் தந்தை வருவதைக் கண்டு அப்படியே நின்றார். ஏமா தேன்மொழி, சிவநாத ஐயா இருக்காரா? இந்த ரஞ்சித் தம்பி என்ன தப்பு பண்ணதுன்னு அவருக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்திருக்காரு. என்ன சொல்றீங்க நீங்க, எனக்கு புரியல, ரஞ்சித்துக்கு என்னாச்சு என்று ரஞ்சித்தின் பெயரை கேட்டதுமே பதட்டமாக தேன்மொழி வினவினாள். தேன்மொழி, அது வந்து என ரஞ்சித் வந்ததிலிருந்து இதுவரை நடந்த அனைத்தையும் கூறினான் சுந்தர். அதை கேட்ட தேன்மொழியும் ஆராதனாவும் திகைத்து நிற்க தன் தந்தையும் மாமாவும் மதிய நேரம் இல்லாதது நினைவு வந்தது. இப்போது எப்படி ரஞ்சித்தினை தான் வெளியே கொண்டு வருவது புரியாமல் தவித்தாள் தேன்மொழி. சக்திக்கு இப்படி நடந்தது பதட்டத்திலையும் கவலையிலையும் தான் மாமா தெரியாம பண்ணிட்டாரு. நான் கண்டிப்பா மாமா கிட்ட பேசுறேன், ப்ளீஸ் தயவுசெய்து பிரச்சனை பண்ணாதீங்க, அவர் ரொம்ப கவலையில இருக்காரு என தேன்மொழி கூறி முடிக்கும் முன்னே வாசுதேவன் சிவநாதனை சாப்பிடுவதற்காக வெளியே அழைத்து வந்தார். அவர்களை கண்ட கணக்கு பிள்ளையோ தன் ஆதங்கத்தை முழுவதும் அவரிடம் நேரடியாகவே கொட்டி தீர்த்து விட்டு சென்றார். அதை கேட்ட சிவநாதனோ தவறு செய்து விட்டோமே என நினைத்து குற்ற உணர்வில் இருந்தார். இரவின் தனிமையில் அழுது கொண்டிருந்த தேன்மொழியின் அருகில் வந்து அமர்ந்தாள் நந்தினி. தேன்மொழி, உங்க அண்ணன் எல்லாம் சொல்லுச்சு, அழாதம்மா, ரஞ்சித்துக்கு ஒன்றும் ஆகாது, அவ சீக்கிரம் வெளியே வந்துருவாமா. தேன்மொழியின் கரங்களை பிடித்து கொண்டு ஆறுதல் கூற, அப்பாக்கு ரஞ்சித் மேல அப்படி என்ன கோவம்? சிவநாதன் மாமாக்கும் ரஞ்சித் வீட்டுக்கும் பிரச்சனை, அதான் ரஞ்சித் கிட்ட அப்பா பேச இருக்காருன்னு நினைச்சேன். ஆனா அப்பாக்கு வேற ஏதோ கோவம் அண்ணி. இதுல ரஞ்சித் தான் விரும்பினேன்னு மட்டும் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ரஞ்சித் அப்பா, எனக்கு அதை நினைச்ச ரொம்ப கவலையா இருக்கு அண்ணி. அழுகொண்டே தன் மனதில் இருப்பதை புலம்பி தவித்தாள். இங்க பாருமா தேன்மொழி, நீ எதை பத்தியும் கவலைப்படாம இரு. உங்க அண்ணனும் சக்தியும் பார்த்துப்பாங்க. ஆனா என்று இழுக்க, என்ன அண்ணி சொல்லுங்க. எனக்கு என்னமோ உங்க அப்பா ஏதோ தப்பு பண்றாருன்னு தோணுது. உங்க அப்பாவா இல்ல ரஞ்சித்தா, யார் உனக்கு வேணும் நீ தான் முடிவு பண்ணணும். நல்லா யோசிச்சுக்கோ. நாளைக்கு நாங்க எங்க பெரியம்மா கல்யாணத்துக்கு ஊருக்கு போறோம். வர கொஞ்ச நாள் ஆகுமா? என்ன நீ இப்படி சொல்றீங்க? எனக்கு அப்பா ரொம்ப முக்கியம். அதே நேரம் ரஞ்சித் என் உயிர், எனக்கு அவங்களும் வேணும். காலையில பேசிக்கலாம் தேன்மொழி, நீ ரெஸ்ட் எடு சரியா என்றவாறு நந்தினி செல்ல நடக்கப் போவதை நினைத்து யோசனையுடன் அமர்ந்திருந்தாள் தேன்மொழி. நன்றி.